அப்படி தவளுக்கு பிரபுராம மிருதங்கமா கூட்டிட்டு வந்திருக்கான்.
அதில் உட்காருங்க.
ஓஹோ, என்ன தவளு காட்டுற? ஏன் வாங்கி வெள்ளையா இருந்தாங்க. மூர்த்தியா கூட்டிட்டு வந்திருக்கான். இத்தனையும் சேர்த்து கடையில கல்யாணத்தை
உனக்கு உனக்கு தகுந்த மாதிரி உனக்காகவே போட்டிருக்காங்க பாத்துக்க. நீங்க ரெண்டு பேரும் கம்பெனியா போட்டியா போட வருங்களா?
நான் அந்த பிள்ளைய சந்திச்சா ஒரு மாதிரி ஜாஸ்தியா. ஆமா. வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள், மரியாதைக்குரிய நமது ஊர் பொதுமக்கள் தேனூர் என்பதை கேட்டுக்கொண்ட நாடகத்தினை துவங்குகின்றோம். நன்றி, வணக்கம். இங்க வாரியா?
கண்ணாடி கழட்டோம்னா தெரியுதோ?
நான் கூட ஆளுங்க ஒருத்தர் பார்க்கலன்னு இருக்கேன், இங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க.
குதிரையெல்லாம் கம்மியோ இந்த வாட்டி?
ம்.
நான் முதல்ல கண்ணாடி கழட்ட சொன்னேன்ல,
கம்மியா
ஆமாங்க,
முதல்ல ஆள் அங்கே உட்காந்து இங்கே உட்காந்து சொல்லிட்டு இருக்க. நீ
புரியல.
என்னை வித்த இந்த கருப்பு கண்ணாடியை
குதிரை
ம்.
போட்டா வெள்ளாட்டு குட்டி மேயிற மாதிரியே தெரியும்.
கம்மியா இருக்க மாதிரி இருக்கு.
என்னை வித்த தங்கமாக்கா வருஷத்துல ஒரு நாள் இப்படி தெய்வத்துக்கு புறவி எடுப்பு திருவிழா வச்சு அதுல நாடகம் வைக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு வீடு வரியை சேர்த்து
அவ்வளோதான். அந்த பக்கம் இருக்கு.
எங்க இது வந்துச்சு ரேவதி
அந்த காசெல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும்னு உங்க தலையெழுத்து,
மாற்ற முடியாதுல்ல,
ரேவதியெல்லாம் வந்துச்சு.
அதை வாங்கி சாப்பிடணும்னு எங்க தலையெழுத்து.
இந்த முன்னாடி உட்காந்துருப்பேன்.
எதையும் மாற்ற முடியாது.
கொடுக்குற நீங்க அமைதியா இருந்தா தான் வாங்கிட்டீங்க, நாங்கள் அழகா நடிக்க முடியும்.
உடைக்கிட்ட உட்காந்துருப்பேன்.
இல்ல
கொடுக்குற நீங்க பாதியில விழுந்துருச்சு தூங்கிட்டே வாங்கிட்டீங்க, நாங்களும் குடிய குடியா ஆட்டிவிட்டு ஓப்பி அடிக்க வேண்டியது சொல்லுவோம்.
ஆ.
அது உனக்கு சொல்ல வேண்டியது இருக்காது.
நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நம்ம வரி பணத்தை வாங்கிட்டு போய் நாடக கரவெல்லாம் இல்லைன்னு சொல்லியுமா மாடி வீடு கட்டிக்கிட்டு பொன்னியரி சோறு தின்னுக்கிட்டு நிம்மதி. எந்த விஷயத்தையும் உழைச்சிட்டு வாங்குற காசு போய் ஒட்டுது. உழைக்காம மூணு நாள் வீடு பொறிஞ்சு போட்டாங்க இருக்குன்னா இனிமேல் போறது மாதிரி இல்லடி, உழைச்சு சாப்பிடுறது மாதிரி மலேசியாவுக்கு வேலைக்கு போறேன்.
ம் சரி, கிளம்ப வேண்டியதானே?
உடனே என் முன்னாடி சொன்னான், என்ன அந்த காலத்துல இப்படி குருட்டுத்தனமா இருக்க, உனக்கு வேலை உழைச்சு சாப்பிடுற மாதிரி வேலை வேணும்னா நீ என்ன கிட்ட கேட்க வேண்டியதானே, இது என்னடி உன்ன கிட்ட போய் நான் போய் வேலை கேட்கறது அப்படிங்கிற என்ன சொல்லியா அப்படின்னு சொன்ன உடனே, உன் சொந்த ஊருக்குள்ளேயே உனக்கு வேலை வாங்கி தருவேங்கிறா.
ஆ எப்படி?
அது எப்படி நான் பிறந்த ஊர்ல எனக்கு தெரியாம என்னடி வேலை உழைச்சு சாப்பிடுறது?
ஆ
உடனே அவன் சொன்னா, அடுத்த வாரத்துல உனக்கு ஒரு அட்டை ஒண்ணு போட்டுருவேன் அப்படின்னா.
அத்தைக்கும் வேலைக்கு என்ன சம்பந்தம்?
நான் என்னடி அட்டை, குடும்ப கட்டுப்பாடு அட்டையா? இனிமேல் போட்டாரு போட்டான்னா போட போட்டான்னா போடாடி என்ன என்னடியா கேட்கிறேன்?
இனி உனக்கு பண்ணா என்ன பண்ணா எல்லாம் முடிச்சு விட்ட.
அவன் சொல்றா, இல்லையா நூறு நாள் வேலை அட்டை உன் பேர்ல, இவ என் பேர்ல நூறு நாள் அட்டை போட்டது எனக்கு தெரியாட்டிட்டு போனான். அருமையான வேலையா இருக்கு. நான் என்ன பண்ணேன், போதையோட போதையா எதிர்த்து பார்த்தா ஒண்ணு கூட ஒண்ணும் நட்டமே இல்லை.
ம்.
நெளிஞ்சு போன சாந்தி சட்டியை தலைக்கு வச்சுக்கிட்டு படுத்து கிடக்கு. இந்த பக்கம் பார்த்தா வெறும் வேறு கட்டையா கட்டி, பார்த்தா ஒரு பத்து விறகு கட்டு இருக்கு. என்ன தாண்டா இது வேலை, விறகு பொறுக்கிற வேலையா, மண்ணு வெட்டுற வேலையா? நானா நினைச்சுக்கிட்டு தூக்க கலக்கம் போட்டு போயிட்டு அது ஒரு வேளா மரம் நின்றுகிட்டு இருந்துச்சு.
சரி
தூக்கம் போட்டு போயிட்டு அதுல ஒரு வாழை பிடிச்சி பிடி ஆட்டிக்கிட்டு நின்னேன்.
சரி.
எனக்கு பின்னாடி ஆபீசர் வந்தது எனக்கு தெரியாது.
ம்.
எங்கேயா அவரு கூப்பிடியா அந்த தலைவர், அவர் சார் வணக்கம் சார், யா வணக்கமெல்லாம் கலந்துட்டு போகுது. நான் மண்ணு வெட்டிக்கிட்டு இருந்த பொம்பளை ஆளு எங்கய்யா சார், அவர் வெயில் தாங்காம நிழல்ல படுத்திருக்காங்க. எது என்னையா நீ வேலை மசில் வாங்கிட்டு இருக்க, வெயில் தாங்கலைங்கிற, நிழல்ல படுத்து கிடக்குறாங்கள, அரசாங்கம் சும்மா சம்பளம் கொடுக்க முடியுமா?
தானே. ம்.
ராத்திரி பூரா உழைச்சிட்டு வெள்ளக்காமியா பாரியா, ஒரு வேளா மரத்தையே அசைச்சு அவன் வேரோட புடிக்கிட்டு நிக்கிறான்.
<laughs>
முதல்ல இவனுக்கு ஏத்து இறங்கணும்.
வாதை பிடிச்சி ஆட்டினதுக்கு.
அப்பதான் எனக்கு இந்த ஏத்துற விஷயமே தெரிஞ்சிச்சு.
ம்.
ரெண்டு அம்மா ரோட்ல பேசிக்கிட்டு போனாங்க.
என்னது
ஏண்டி உனக்கு ஏத்திட்டாங்களா? அந்த அம்மா ஒரு வாரமா பாக்குறேன், எவனும் ஏத்துன பாடு இல்லடி.
என்னது இன்னைக்கு ஏற்றுவாங்க நாளைக்கு?
குழு தலைவி அம்மா பார்த்துச்சு, ஏண்டி கவலைப்படுறிய, திங்கக்கிழமை வரட்ட முடியும், எல்லாரும் சேர்ந்து போய் பேங்க் மேனேஜர்கிட்ட சொல்லி ஏத்த சொல்லுவோம்.
ம். ம்.
உண்மையிலேயே இந்த நூறு நாள் வேலையை சிரிப்புக்கு பேசுறோம். இந்த நூறு நாள் வேலை எத்தனை ஏழை குடும்பங்களை தெரியுமா காப்பாற்றி கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த நூறு நாள் வேலை வாழ்க வளர்க. இந்த வேலை மக்களை விட்டு போயிடக்கூடாதுன்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ண.
இந்த நாலு பேர் தான்.
இதுரா உன் கூட இருந்தாங்க ஒரு நாலு பேர்.
இதாச்சு.
அவங்க எங்கடா?
வீட்டுக்கு போயிட்டேன்.
அட எங்கடா தம்பி? அப்புறம் ஒண்ணு கிட்ட தாண்டா இருக்கேன். வீட்டுக்கு போகலையா அவங்க? போ இல்ல, அவங்கள பார்த்தா வீட்டுக்கு போற மாதிரி இல்லை. என்ன பேச்சு பேசிக்கிட்டாங்க எந்த ஊர்லயும் என்னை பேசாத பேச்சு பேசிக்கிட்டாங்க.
எதையா?
மூர்த்தினா ஒருவேளை அந்த பயலுக போயிட்டாங்க, ஒருவேளை அவங்க பேசிக்கிட்டு இருந்த விஷயத்தை செய்யறதுக்கு போயிட்டாங்களோ.
எதை?
என்ன உள்ள உட்காந்து எங்க ஊருக்கு பக்கம்னா பேசாம பேச நான் ஓச்சத்துக்காக பியப்படத்துக்கு விடுவீங்க, அந்த அளவுக்கு பேசிக்கிட்டாங்கன்னே.
எப்படி என்ன பேசுறேன் அப்படி?
உள்ள உட்காந்து பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
இந்த நாலு பேரும் வாசப்படியை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிறாங்க.
ம்.
ஒருத்தன் சொல்றேன், என்ன எல்லாமே இத்த தண்டி இருக்கு அப்படிங்கிறேன்.
எதை பக்கம் தோத்த போட்டியா போடலையா நீ?
அவ்வளவு பெரிய மயிராகவே நம்ம ஊர் நாடக கோட்டைக்குள்ள இவன் வந்து மூஞ்சி அப்படின்னா இன்னொருத்தன்.
சரி.
இவங்க யாரும் உள்ள பேசிக்கிட்டு நான் புருவம் வரைஞ்சிக்கிட்டேன்.
ஆ.
அதுல ஒரு பையன் நல்ல பையன் கூட இருக்கு, ரொம்ப படித்த பையன், சின்ன பையன் ரொம்ப படிக்காரி.
ம்.
அவன் மட்டும் ரொம்ப மரியாதையா பேசினான். அமைதியா இருக்கடா, அவன் நம்ம ஊருக்குடா வந்திருக்கான், அவன் யாருன்னு அவன்கிட்டயே போய் கேட்டு வந்துடுறான்.
ம்.
நேரா அந்த பையன் என்கிட்ட தான் வந்தான். அண்ணே என்னடா தம்பி? அண்ணே உங்களை யாருண்ணே பப்புன்னு அப்படின்னு. நான் தாண்டா தம்பி பப்புனுங்கிறேன்.
ம்.
என்னை எப்படியோ மேலே எங்களையும் பார்த்துவிட்டு
ம். ம். ம்.
வாங்கடா வீட்டுக்கு போவோம், நாடகம் மசில் வழங்கு பப்புனுக்கு பன்னி குட்டியை கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்களா அப்படின்னா பக்கத்துல உள்ளவன் சொல்றேன், பன்னி குட்டின்னா பிய்ய திங்குமே இருந்தாலும் திம்பானாடா அப்படிங்கிறான். இன்னொருத்தன் சொல்றேன், வந்த விருந்தாடிக்கிட்ட என்னத்தா திங்கிறியான்னு கேட்டுக்கிட்டு நம்ம தாண்டா சூடா அள்ளி கொண்டு வந்து ஊட்டி விடணும்.
ம். ஐ சூசியம்.
இன்னும் கொஞ்ச நேரம் உள்ள உட்கார்ந்துருந்தேன் ரத்தனா, என்னைய பிய்ய திங்க விட்டு வேடிக்கை பார்த்துருப்பாங்க ஐயா.
ம்.
உண்மையிலே அந்த பயலுங்க வந்துட்டாங்கன்னா சொல்றா, நான் வெளியில உட்காந்துருந்தேன். அமைதியாக இருந்து நாடகத்தை ரசிக்குமாறு கேட்டுக்கொண்டு,
மழை போயிட்டு இருக்கு.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நினைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு.